விதவிதமாக ஆடிக்கார் வந்தாலும் ஆவணிக்கார் வந்தாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரியமாக அந்த கட்டை வண்டியில் போகக்கூடிய அந்த ஒரு சுகமே தனி சுகங்க. சரி, நம்ம அப்படியே டூ வீலரில் வந்துட்டு இருந்தேன். ஸோ வந்துட்டு இருக்கும்போது இந்த சைடு வந்து எருதை வச்சு உழைய ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அதை பார்த்தோன்னே நமக்கு பழைய ஞாபகங்கள் வந்துச்சு. நான் படித்த காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எருதுக வச்சு நிறைய வண்டி மாடுகள் கட்டிட்டு அந்த சந்தைக்கு போகிறது அந்த மாதிரியெல்லாம் நிறைய நான் பார்த்துருக்கேங்க சின்ன பள்ளி பருவத்தில். அந்த ஞாபகம் வந்து எனக்கு வந்துருச்சு. ஸோ இங்கே வந்து எருதை வச்சு அழகாக இவங்க வந்துட்டு களை எடுத்துகிட்டு இருந்தாங்க. அந்த உழுகும் காட்சியை பார்க்கும்போதே எனக்கு வீடியோ பண்ணலான்னு தோணுச்சு. ஸோ நம்ம என்னென்னமோ வந்துட்டு டெக்னாலஜி லெவலில் நம்ம வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ பாரம்பரியமான நம்ம கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டைலாக ஒரு வீடியோவில் காட்டலான்னு தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். இந்த வண்டியை பார்த்தோன்னே எனக்கு உட்காந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசையாக இருந்துச்சு. ஏன்னா இது இனி வரும் நாட்களில் இந்த மாதிரி உட்காந்து பார்க்கக்கூட ஒரு வாய்ப்பு இருக்குமா என்னென்னு தெரியல. இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் இந்த வீடியோ பார்ப்பீங்களான்னு என்னன்னு தெரியல. ஸோ பார்த்தா பிடிச்ச ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ அங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட மூணு பேர் வந்துட்டு ஆறு காளை மாடுகளை வச்சு உழுதுட்டுருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையாக சொ சொல்ல போனால் நம்ம நாட்டினுடைய முதுகெலும்புனே சொல்லலாம். விவசாயம் தான் நம்ம நாட்டினுடைய முதுகெலும்பு. இந்த மாதிரி காட்சிகள்லாம் பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவே பிரமாதமாக இருக்குது. ஸோ அங்கே பாருங்கள், அவங்க உழைய ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ டிராக்டர் வந்துருச்சு. இன்னும் விதவிதமாக களை எடுக்கிறதுக்கு வந்து எத்தனையோ டெக்னாலஜி லெவலில் வளர்ந்துருச்சு. அப்படி இருந்தும் நம்மளுடைய மனிதர்கள் வந்துட்டு ஒரு காளை மாடை வச்சு அந்த உழுகும் காட்சியே ஒரு கண்கொள்ளா காட்சி தாங்க. கடவுள் இன்னும் ஒரு தொழிலாளி வந்து கடவுள் வந்துட்டு இருக்காருங்கிறது இந்த மாதிரி விவசாயிகளை பார்க்கும்போது தான் தெரியுதுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு ஆறு ஐம்பது அறுபது வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். இனி வரும் நாட்களில் இந்த மாதிரி ஒரு காட்சியை வந்து பார்க்க முடியுமாங்கிறதும் தெரியல. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதை பார்க்கும்போது. ஸோ வியூவர்ஸ் பிடிச்சிருந்தா நிச்சயமாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் ரேருங்க நீங்கள் பார்க்குறது, சரிங்களா? நன்றி, வணக்கம்.